ஆபத்து உறுதியாகி இருக்குங்க, எங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். கடந்த சில நாட்களாக நல்ல ஒரு மழை பொழிவு தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பெய்து வந்த நிலையில இப்போ கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருக்கு. ஆனால் இங்கே மட்டும் மழை விடவே இல்லைங்க, பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. தொடர்ந்து எங்கெல்லாம் நமக்கு கடுமையான ஆபத்துகள் இருக்கு, ஏன்னா வங்கக்கடலில் வேற ஒரு தாழ்வு பகுதி வேற உருவாகியிருக்கு. இதனால மற்ற மாவட்டங்களிலும் பயங்கரமான மழையெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவமழை மிகவும் தீவிரமாயிருக்கு. ஏதோ கொஞ்சம் தீவிரமாகல, அதிகமாகவே தீவிரமாக்கியிருக்கு. பாருங்க, கர்நாடகாவில் எந்த அளவிற்கு மழை வந்து பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி. கர்நாடகாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலும் கடுமையான மழையெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக நம்ம எப்படி வடகிழக்கு பருவமழையில சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லுவோமோ, அதுபோல இந்த தென்மேற்கு பருவமழையில நீலகிரி, கோவை போன்ற மாவட்டங்கள் தான் அதிக அளவில் நமக்கு மழை பொழிவு இருக்கும். அதே அளவில் நமக்கு பல இடங்களிலும் தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறதும் பதிவாகியிருக்கு. சில நாட்களாக அந்த தென்மேற்கு பருவமழையும் ரொம்பவே தீவிரமாகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமாக கடந்த நாளில் தமிழ்நாடு முழுவதும் கணிசமாக மழை வாய்ப்பும் கிடைச்சது. அது எல்லாருக்குமே தெரியும். சென்னையில தொடங்கி குமரி மாவட்டங்கள் வரைக்கும் விட்டு விட்டு லேசான மழையும் மிதமான மழையும் பகல் நேரங்கள் கூட பார்க்காம பகல் நேரங்களிலும் காலை நேரங்களிலும் நமக்கு மழை எல்லாமே சென்னையில வந்தது. விட்டு விட்டு மிதமான மழையெல்லாம் பெய்தது. இப்போ என்னங்க ஆச்சு, ரொம்ப அமைதியா இருக்கு, மழையவே காணோம் அப்படின்னு சொல்லி இங்க இருந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. மழையை காணவில்லை அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா உங்களுக்கு எப்போ அடுத்த மழை பொழிவு வரும், இப்போ எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்த்துடலாம். இனி வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சியில் மட்டுமே இந்த கனமழையானது ரொம்ப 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 தீவிரமாக இருக்கும். ஏன் இந்த எச்சரிக்கையை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, பல இடங்கள்ல கடுமையான சேதங்கள் ஏற்பட்டிருக்கு நீலகிரி மாவட்டங்கள்ல. ஏன்னா பொதுவாக ஒரு மழை அப்படிங்கிறத விட இது ஒரு மிக கனமழையாக கொட்டி தீர்த்திருக்கு நீலகிரி மாவட்டத்துல. குந்தா, அவலாஞ்சி, அதை தொடர்ந்து குறிப்பாக அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கடுமையான மழை வாய்ப்புகள் எல்லாம் பதிவானதை பார்த்தோம். உதகமண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக தீவிரமான மழையானது பதிவாகியிருக்கு நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில். விட்டு விட்டு கனமழையும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இதன் காரணமாக பல இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மலைப்பகுதிகளில் நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கு. கடும் கனமழை காரணமாக கோவை மற்றும் நீலகிரியில சில இடங்களில் நிலச்சரிவும் நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக அந்த வால்பாறை போன்ற இடங்கள். ஏன்னா இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ஊர் பேரெல்லாம் நம்ம சொல்லி சொல்லி தான் நம்ம வானிலை அறிக்கையை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். எந்தெந்த ஊரில் வந்து பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருந்தோம். வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியெல்லாம் அதிக அளவில் பாதிச்சிருக்கு. வரும் நாட்களிலும் பாதிக்கும். அதனால தான் இவ்வளவு எச்சரிக்கையாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே தாழ்வான பகுதிகளிலும் மிக கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டுட்டு இருக்கு நீலகிரி மாவட்டத்தில்.
விட்டு விட்டு பெய்து வரக்கூடிய இந்த தீவிரமான மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு நீலகிரி மாவட்டங்களில். அதே போல் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகள், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி பகுதிகள், மேட்டுப்பாளையம், காரமடையில் கூட பரவலான மழை தான். ஆனால் அந்த வால்பாறையில் மட்டும் ரொம்ப அதிகமான மழையானது பதிவாகியிருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு சுற்றுலா போகாதீங்க அப்படிங்கிற தகவலையும் நம்ம வந்து சொல்லிடுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து வார இறுதியில் சனி ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் சுற்றுலா போகிறதா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. தயவு செய்து அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு நீங்கள் சுற்றுலா போக வேண்டாம். ஏன்னா பருவமழை ரொம்பவே தீவிரமாகியிருக்கு. இந்த வங்கக்கடல் பகுதிகளிலும் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, கர்நாடகா என பல்வேறு பகுதிகளிலும் மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. இதில் தெலுங்கானாவில் வெள்ளப்பெருக்கு கண்டிப்பாக இருக்குது. தெலுங்கானா மாநிலங்களில் அதிக அளவில் வெள்ளப்பெருக்கும் வரப்போகுது. ஏன்னா அந்த அளவிற்கு பருவமழையும் ஒரு பக்கம் தீவிரமாகி இருக்கு. நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆகவே இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் மிக மிக கடுமையான கனமழையும் ஆபத்தும் நிறைந்த பகுதியாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய ஒரு 3 முதல் 4 நாட்களுக்கு மட்டும் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் சற்று அந்த மழையினுடைய தீவிரம் கணிசமாக குறைய வாய்ப்பு. சரி, மற்ற மாவட்டங்கள்லாம் எப்படிங்க? அங்கே நமக்கு அதிக அளவில் மழை வந்திருக்கு, மலைப்பகுதிகள் அதிக அளவில் மழை கிடைச்சிருக்கு. மற்ற மாவட்டங்களில் கனமழை வருமா அப்படிங்கிறதையும் பலர் வந்து கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக பார்க்கலாம். அதற்கு முன்பதாக கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக மேட்டூருக்கு நீர்வரத்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் அதிகரிக்கும். கிருஷ்ணசாகர் அணை, கபினி உள்ளிட்ட போன்ற பகுதிகள், ஹேமாவதி அணை, இது போன்ற நிறைய அணை பகுதிகள் கர்நாடகாவில் இருக்குது. எல்லா அணைகளும் முழு கொள்ளளவை எட்ட போது அதில் கபினி போன்ற அணைகள்லாம் கிட்டத்தட்ட முழு கொள்ளளவையும் எட்டியிருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதிக அளவில் நீர் வரத்து அப்படிங்கிறது மேட்டூருக்கு நிச்சயமாக வரும். கர்நாடகாவிலும் அதிக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். மழை விட போகிறது கிடையாது. அங்கேயும் இந்த மாத இறுதி வரைக்கும் நிறைய மழையெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, மற்ற மாவட்டங்கள் எப்படிங்க இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. தமிழக கடலோர மாவட்டங்கள் பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கும். குறிப்பாக இந்த இடங்கள்ல நமக்கு லேசான சாரல் மழையோ அல்லது மிதமான மழையோ அதிகாலை நேரங்களில் எதிர்பாருங்க. மற்றபடி காலை முதல் மாலை வரைக்கும் தற்போதைக்கு மழை எதுவும் கிடையாது. அதனால தான் உங்களுக்கு முழுமையாக இதில் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். வட தமிழக கடலோர, உள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். அப்போ மேற்கு தொடர்ச்சியில் மட்டும்தான் மழை வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடி சென்னை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர, தென் தமிழக கடலோர மற்றும் டெல்டா கடலோர பகுதிகளுக்கு பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது இரவு நேரங்களிலோ அல்லது நள்ளிரவிலோ எதிர்பாருங்க.
மேற்கு தொடர்ச்சியில பெய்யக்கூடிய அதே மழை அளவு சென்னைக்கு வருமானா கண்டிப்பா இருக்காது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வால்பாறையில பெய்ய வேண்டிய மழை பொழிவுகள் இங்கேயும் எங்களுக்கு வரணும்னு வேற கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படிக்கான மழை வாய்ப்புகள் சாத்தியம் இல்லை. தற்போதைக்கு நமக்கு என்னதான் வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதிகள் உருவாகி இருந்தாலும் நமக்கு வந்து பகல் நேரங்களில் லேசான வெயில் காணப்படும். வரக்கூடிய ஜூலை 19, 20 வேணால் உங்களுக்கு அந்த மிதமான மழை வாய்ப்புகள் கடலோரத்தில் எதிர்பார்க்கலாம். அதனால் நீங்கள் தேதி வந்து குறிச்சிக்கோங்க. ஜூலை 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் தமிழக கடலோரம் மற்றும் டெல்டாவில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உள் மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை அதிகரிக்கும். திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மழை வாய்ப்புகள் உண்டு. வரும் நாட்களில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வானிலை அறிக்கை கேட்கும் போதே மழை வரணும்னு பார்க்குறீங்க. அப்படிலாம் நமக்கு மழை எதுவும் வராது. வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டுக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் உஷாராக இருந்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டங்களில் அதிக அளவில் மழை வரும், எங்கெல்லாம் நமக்கு லேசான முதல் மிதமான மழை வருங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மிதமான மழை தொடரும். தென் மாவட்ட பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறையில் வானம் ஓரளவு மேகமூட்டம். வரும் நாட்களில் லேசான மழை தொடரும். அடுத்தபடியாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் காலை முதல் பகல் வரை வானம் ஓரளவு மேகமூட்டம். மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் கணிசமாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது தொடர வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஏன்னா வானிலை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இதே வானிலை அப்படியே இன்னும் ஒரு 5 நாட்களுக்கு அப்புறம் தொடருமானா இருக்காது. மழை வரலாம். எந்தெந்த மாவட்டங்களில் மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக்கொள்ளுங்க. நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.